TNPSC Group 4 மாதிரி வினாக்கள் பொது தமிழ் வினா எண் 67. தளை எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் ஏ 4, ஆப்ஷன் பி 5, option C 6, option D 7. Answer option D 7. வினா எண் 68. மரபு பிழையற்ற சொற்றொடரை கண்டறிக. ஆப்ஷன் ஏ குதிரை கத்த மயில் ஆட வண்டு சத்தமிட்டது. ஆப்ஷன் பி குதிரை கனைக்க மயில் அகவ வண்டு கூவியது. ஆப்ஷன் சி எருது எக்களமிட ஆந்தை அலற கூகை குழறியது. ஆப்ஷன் டி சேவல் கத்த புறா அவல எலி கத்தியது. ஆன்சர் ஆப்ஷன் சி எருது எக்களமிட ஆந்தை அலற கூகை குழறியது. வினா எண் 69. ஐ என்னும் எழுத்து எப்போது குறைந்து ஒலிக்காது? ஆப்ஷன் ஏ சேர்ந்து வரும்போது, ஆப்ஷன் பி தனித்து வரும்போது, ஆப்ஷன் சி இடையில் வரும்போது, ஆப்ஷன் டி முடிவில் வரும்போது. ஆன்சர் ஆப்ஷன் பி தனித்து வரும்போது. வினா எண் 70. உற்ற நோய் நீக்கி உற அமை முற்காக்கும் பெற்றியார் பேணிக் கொளல். இக்குறட்பாவில் உள்ள அளபெடையை கண்டறிக. ஆப்ஷன் ஏ இன்னிசை அளபெடை, ஆப்ஷன் பி சொல்லிசை அளபெடை, ஆப்ஷன் சி இசை நிறை அளபெடை, டி ஒற்றளபெடை. ஆன்சர் ஆப்ஷன் சி இசை நிறை அளபெடை. வினா எண் 71. கீழ்கண்டதை கவனி. ஆப்ஷன் 1, நிலைமொழி உயிரீற்று சொல்லின் பின் வல்லினம் மிகும். 2, இரண்டாம் வேற்றுமை தொகையில் வல்லினம் மிகும். 3, ஈறுகெட்ட எதிர்மறை பெயரெச்சத்தின் பின் வல்லினம் மிகும். ஆப்ஷன் ஏ 1 மட்டும் சரி, ஆப்ஷன் பி 1, 3 மட்டும் சரி, ஆப்ஷன் சி 1, 2 மட்டும் சரி, டி அனைத்தும் சரி. ஆன்சர் ஆப்ஷன் பி 1, 3 மட்டும் சரி. வினா எண் 72. எவை மேடை பேச்சின் முக்கூறுகள் ஆகும்? ஆப்ஷன் ஏ படித்தல் கமா எடுத்தல் கமா தொடுதல். ஆப்ஷன் பி பேசுதல் கமா கேட்டல் கமா எழுதுதல். ஆப்ஷன் சி எடுத்தல் கமா தொடுத்தல் கமா முடித்தல். ஆப்ஷன் டி தொடக்கம் கமா இடை கமா இறுதி. ஆன்சர் சி எடுத்தல் கமா தொடுத்தல் கமா முடித்தல்.